அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவையான சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. குடும்பத்தில் ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் அவங்களுடைய தங்க நகைகளை கழட்டி கொடுக்குறோம். ஏன்னா நம்மளோட வீட்டில் இருக்கவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது, நகை தானே அப்படின்னு நினச்சிட்டு அந்த நகை ஏதாவது ஒரு அவசர சூழலுக்கு நம்ம போய் அடகு வச்சிடறோம். அப்படி அடகுல வச்ச நகை என்னாகுது, பல வருடங்களாக பல மாதங்களாக அப்படியே பேங்க்கில் போய் உட்காருது, இல்லாட்டி அடகு கடை வட்டி கடையில் போய் உட்காந்துக்குது. வட்டி மட்டும்தான் கட்டுறோம், அந்த நகையை எங்களால் மீட்டெடுக்கவே முடியல. பார்த்து பார்த்து வாங்கின நகைகள் எல்லாமே அப்படி பேங்க்லேயே கிடக்கு. அந்த நகைகள் போட்டு நாங்கள் அழகு இது வரைக்கும் பார்க்க கூட இல்லை, எங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு கூட பார்க்கல அப்படின்னு எத்தனையோ பெண்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வெளியில் சொல்ல முடியாமல் நிறைய பேர் தங்கம் மாதிரி கவரிங் நகைகள்லாம் கூட போட்டுட்டு நடக்கிறாங்க. அப்படி உங்கள் நகைகள் பல வருஷங்களாக பல மாதங்களாக அடகு கடையிலே இருக்குங்களா? நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு தான். நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோடு நீங்கள் இந்த ஒரு பதிவை, இந்த ஒரு பரிகார முறை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக அந்த நகைகளை திருப்பதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வருங்க. அதே மாதிரி புதிய நகைகள் வாங்கிறதுக்கான அந்த ஆபரண யோகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தங்கம் வாங்கிறதுக்குன்னு சில யோகங்கள் இருக்குது. அந்த யோ அனுபவிக்கிற யோகம், அந்த யோகமானது உங்கள் வீடு தேடி வரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தங்கம்ங்கிறதே வந்து ஒரு நகை ஆபரணம் மட்டும் கிடையாதுங்க. ஒருத்த வீட்டோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு முதலீடு, நம்ம குடும்பத்துக்கான ஒரு சேமிப்பு, ஒரு பாதுகாப்பு. ஏன்னா எல்லா ஏழை எளியவர்களாக இருக்கட்டும், நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்க, வியாபாரிங்க, அப்படி எல்லாருமே வந்து ஒரு அவசர செலவுக்கு டக்குன்னு என்ன பண்ணுறோம், தங்க நகையை மட்டும்தான் விற்கிறோம். ஏன்னா நம்ம கையில் இருக்க நகை நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் கடன் கேட்க வேணாம், நம்முடைய நகை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் நகையை போய் அடகு வச்சிடறோம். ஆனால் சில பேருக்கு வந்து டக்குன்னு எடுத்துருவாங்க. சிலரால் வந்து அந்த நகைகள் வந்து திருப்பறத்துக்கு பல வருடங்கள் பல மாதங்கள் ஆகுது. அப்படி நம்மளால் இப்படி சிறுக சிறுக சேர்த்து சேர்த்து வைத்த அந்த நகைகளை வந்து மீட்டு கொண்டு வருவதற்கான எளிமையான ஒரு பரிகார முறை இது. மீட்டெடுப்பதற்கு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தையும் உங்களுக்கு வரும். எப்பயுமே நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு உரியது. தங்கம்ங்கிறதே குரு பகவானுக்கு உரிய ஒரு அந்த கலராக இருக்கட்டும், அந்த ஆபரணமாக இருக்கட்டும், எல்லாமே அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு உறிஞ்சிய அந்த குண்டு மஞ்சள் வச்சு தான் எளிமையான அந்த தாந்திரிக பரிகாரம் செய்ய போகிறோங்க.
இதற்கு ஒரே ஒரு குண்டு மஞ்சள் மட்டும் போதும் நம்மக்கிட்ட. அந்த குண்டு மஞ்சளும் ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் தான் வேணும். நம்முடைய இப்போ சமீபத்தில் கூட ஒரு பதிவு கொடுத்துருந்தோம், பிரியாணி இலையுடைய சூக்ஷ்மம். நிறைய பேருக்கு வந்து இந்த பிரியாணி இலைகள் வந்து அதனுடைய மகத்துவங்கள் தெரியறதில்ல. சும்மா சாதாரணமாக டக்குன்னு பிரியாணி இலை தானேன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி சொல்கிறது மாதிரி டக்குன்னு அவங்க எழுதிட்டு அவங்க சும்மா கடமைக்குன்னு பண்ணுறாங்க. அப்படி கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயம், எந்த தாந்திரிக பரிகாரமும் நம்பிக்கையோடு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் பண்ணுறப்ப நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரியாணி இலை பரிகாரங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இம்மீடியட்டாக இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து பிரியாணி இலையே நமக்கு வந்து அதை வந்து கொண்டு வந்து தருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த பிரியாணி இலைக்கு ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் நம்ம என்ன தான் ஆன்மீக பதிவுகள் நிறைய சொன்னாலுமே பிரியாணி இலையோடு சேர்த்து நம்ம பண்ணுறப்ப நமக்கு ரிசல்ட் உடனுக்குடனே கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமும் இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறீங்க. ஒரே ஒரு குண்டு மஞ்சள், ஒரு பிரியாணி இலை முதல்ல நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை இப்போ இந்த பதிவு பார்க்குறீங்க, தாராளமாக குரு ஹோரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது நீங்கள் பண்ணலாம். இப்போ வெள்ளிக்கிழமை இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி ஆறு டு ஏழு, இல்லாட்டி ராத்திரி எட்டு டு ஒம்பது, மதியம் ஒன்று டு ரெண்டு, இப்படி எடை இடைப்பட்ட அந்த நே நேரம் இந்த ஹோரை நேரம். இல்லைம்மா நாங்கள் இது வியாழன் வெள்ளி பார்க்கல, அதுக்கப்புறம் தான் பார்த்தோன்னா எப்போ உங்கள் வீட்டில் சுவாமிக்கு விளக்கு ஏற்றுறீங்களோ அப்போ இந்த இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில், ஏன்னா இந்த குருவுக்கான ஒரு இதுதான் அந்த மஞ்சள். அந்த மஞ்சள் வச்சு நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக நமக்கு தங்கம் மீட்டெடுப்பதற்கான அந்த யோகம், வாங்குவதற்கான யோகம், செய்யக்கூடிய பரிகாரங்கள் உடனுக்குடனே பலன் அடைக்குங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை. அப்படி ஒரே ஒரு குண்டு மஞ்சள், ஒரே ஒரு பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் எழுதுங்க. உங்கள் தங்க நகைகளை மீட்க வேண்டும், இவ்வளோதான், வேறு எதுவுமே வேணாம். தங்க நகையை மீட்க வேண்டும் மட்டும் எழுதுங்க. இந்த ஒரு வார்த்தை மட்டும் எழுதிட்டு அந்த பிரியாணி இலையும் இந்த க குண்டு மஞ்சளையும் கையில் ஆத்மார்த்தமாக வச்சுட்டு நீங்கள் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை யார் ஒருத்தங்க நம்ம உச்சரிக்கிறோமோ நிச்சயமாக நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த பிரியாணி இலையானது நம்ம கையில் வச்சுட்டு நம்ம வேண்டுறப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட உங்களுக்கான அந்த சொர்ண தோஷமாக இருக்கட்டும், சொர்ணம் வந்து தங்காமறதுக்கான சொர்ண தோஷம் இருக்குன்னா நமக்கு தங்கம் நம்மக்கிட்ட இருக்கும், அதை போட்டு அனுபவிக்கக்கூடிய அந்த யோகமோ இல்லை தங்கம் வாங்கக்கூடிய யோகமோ அப்படி இல்லாமல் இருக்கும். அதுதான் சொர்ண தோஷங்கிறது. இல்லாட்டி நிறைய பணம் இருக்கும் அவங்கக்கிட்ட, ஆனால் தங்க நகைகள் வாங்கவே முடியாது. அப்படி உள்ள அந்த சொர்ண தோஷம் இருந்தால் கூட அதை கூட நிவர்த்தி செய்யக்கூடியது தான் இந்த எளிமையான அந்த தாந்திரிக பரிகாரங்களும் இந்த மந்திரங்களும். இதை குண்டு மஞ்சளையும் இந்த ஒரே ஒரு இலையை மட்டும் கையில் வச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் நம்ம ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா சுவாமி முன்னாடி, கையில் ஆத்மார்த்தமாக வச்சுட்டு உங்களுடைய கை அடகு நகைகள் உங்கள் பேங்க்கில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அந்த நகைகள் நீங்கள் மீட்டி எடுக்கணும் அப்படின்ட்டு நல்ல ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சொர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீ மம தனூகரண புவாய நமோ நம. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை டெய்லி பூஜையில் இன்றைக்கி முதல் நாள் மட்டும் இந்த மஞ்சளும் பிரியாணியிலையும் கையில் வச்சுட்டு நீங்கள் மூன்று முறை சொல்லுங்கள். ஆனால் டெய்லி நீங்கள் சுவாமிக்கு சாயங்காலம் விளக்கேற்றுவீங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் இந்த பிரியாணி இலையை மட்டும் ஆத்மார்த்தமாக உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் மனசுக்குள்ளே உங்கள் நகைகள் வந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வேண்டிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மூன்று தடவை சொன்னாலே போதுங்க. எப்படிப்பட்ட அடகு வைத்த நகைகள், கையில் பணமே இல்லை எங்ககிட்ட, என்ன அடுத்த ஒரு இதே எங்களால் எதுவுமே குடும்பத்தையே ஓட்ட முடியல, நகை ஃபுல்லாக அடகில் இருக்குது அப்படிங்கிறவங்களால கூட நல்ல வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மந்திரம் தான் இது. நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் பெருகி வருமானங்கள் பெருகி நம்மளுடைய அடகு நகைகளை மீட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். தங்க நகைகள் கண்டிப்பாக சேரும். அதை நீங்கள் புதுசாக கூட நகை வாங்கலாம், இல்லாட்டி வந்து அடகு நகைகள் கூட நம்ம வீட்டுக்குள்ளே வரலாம். அப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் தங்க நகையானது நம்ம வீட்டுக்குள்ளே வருங்க. அப்படி நம்ம வீட்டுக்குள்ளே தங்க நகை வருது பார்த்திங்களா, எப்பயுமே நகை நம்ம வந்து புதுசாவாக இருக்கட்டும், இல்லை நகை அடகுக்கிட்டு இப்படி போயிட்டு வந்திருக்கு அப்படிங்கிற நகையை டக்குன்னு எடுத்து நிறைய பேர் நம்ம எடுத்து போட்டு பார்த்துருவோம். அப்படி பண்ணாமல் அந்த நகையை கொஞ்சோண்டு மஞ்சள், ஒரு சொட்டு கல்லுப்பு இதை மட்டும் போட்டு நீங்கள் லைட்டாக கழுகிட்டு அதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து அந்த நகைகளை உபயோகப்படுத்தணும். ஏன்னா எத்தனையோ பேர் கை தொட்டு இப்போ நான் புதுசாக வாங்குகிறோம், எத்தனை பேர் போட்டு அந்த நகையை வந்து அழகு பார்த்துருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு தோஷம், ஏதாவது ஒரு திருஷ்டி அந்த நகைக்கு இருக்கும். அதற்காக தான் இப்படி மஞ்சள் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நீங்கள் கலந்த தண்ணியை வந்து நீங்கள் அதில் முக்கிட்டு நீங்கள் அதற்கப்புறம் பண்ணலாம். நிறைய பேர் தங்க நகை வந்து இரவல் கொடுப்பாங்க சொந்தக்காரவங்களுக்கு வெளியில் அப்படின்னு. அப்படிப்பட்ட நீங்கள் சொந்தம் கூட பிறந்தவங்களாக இருந்தால் கூட அந்த நகையை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டாலே நீங்கள் அந்த நகையை வந்து இதே மாதிரி கொஞ்சோண்டு மஞ்சள் கொஞ்சம் உப்பு மட்டும் கலந்த தண்ணீரில் நீங்கள் லைட்டாக நனைச்சிட்டு கழுகிட்டு அதற்கப்புறமேட்டு நீங்கள் போட்டு உபயோகப்படுத்திக்கணுங்க. ஏன்னா இது மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்குறப்ப தங்க நகைகளானது என்றைக்குமே அடகுல போகாமல் இருக்கும். அதே மாதிரி இந் என்றைக்கு இந்த பூஜையை பரிகாரத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைய நாள் மட்டும் மஞ்சள் நீங்கள் கையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த மஞ்சள் உங்கள் பீரோவில் கேஷ் பாக்ஸில் பீரோ அந்த நகை எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வச்சிடலாம். ஆனால் பிரியாணி இலை மட்டும் நீங்கள் சுவாமி ரூம் அந்த பக்கத்துலேயே ஒரு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா எப்பெல்லாம் இந்த மந்திரம் சாயங்காலம் விளக்கேற்றிட்டு நீங்கள் சொல்கிறீங்களோ அப்போல்லாம் அதற்கு முன்னாடி இந்த பிரியாணி இலையும் நீங்கள் கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வேண்டினாலே போதும், இந்த பிரபஞ்சமும் சரி சரி, இந்த இறை சக்தி, இறை மந்திரங்கள், இந்த பிரியாணி இலைக்கான தாந்திரிகம், இது எல்லாம் சேர்ந்து நம்முடைய அடகு நகைகளை சீக்கிரமாக வீட்டுக்கு கொண்டு வந்துடலாங்க. இந்த பிரியாணி இலையே பௌர்ணமி நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து நெருப்பில் இது மாதிரி எரிச்சிட்டு அதோட சாம்பலை வெளியில் அப்படி நம்ம செடிக்கிட்ட இப்படி வச்சு இப்படி வாயால் அப்படி ஊதி விட்டுறலாம். இல்லாட்டி செடியெல்லாம் இல்லாத பட்சத்தில் மொட்டை மாடி இல்லாட்டி கிச்சன் சிங்கிலே கூட ஊதி அப்படி நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இவ்வளோ தான்.
திருப்பி இன்னொரு பிரியாணி இலையை நீங்கள் எழுதிட்டு இதே மாதிரி அடகு நகை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பெல்லாம் இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்கிறீங்களோ அப்போல்லாம் அந்த இலை உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் பண்ணுறப்ப நிச்சயமாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்கள் நகைகள் நிச்சயம் வீடு வந்து சேருங்க. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் வச்சு ப செய்யக்கூடிய அந்த குண்டு மஞ்சளாக இருக்கட்டும், இந்த பிரியாணி இலை பரிகாரங்கள், இது எல்லாம் ஒன்று சேர பண்ணுறப்ப நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு சின்னதான ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே இறை வழிபாடுகள் தோத்ததாக சரித்திரமே கிடையாதுங்க. என்றைக்குமே நமக்கு ஒரு நல்லது மட்டுமே தான் பண்ணும். அதனால் மந்திரங்களும் ஸ்லோகங்களும் நம்ம சொல்ல சொல்ல நமக்கு வாழ்க்கையில் என்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.